Hi friends, welcome to FM Tamil stories channel. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம FM Tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொலைந்தேனடி உன்னில் நான் எபிசோட் 27. சிறிது நேரத்தில் தன்னிலை உணர்ந்தவள் உடனே தன் விளையாட்டுத்தனத்தை நினைத்து வெட்கினாள் ஷண்மு. கையில் இருந்த ரிமோட்டை பிராஜிடம் கொடுத்துவிட்டு டைம் ஆச்சு போலாமா என்றதும் அவளை பார்த்த பிராஜ், நீ வெளியே கார்கிட்ட வெயிட் பண்ணு, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணணும், பண்ணிட்டு வரேன் என்றதும் அவனிடம் தலையாட்டி சம்மதித்தவள் அந்த இடம் விட்டு நகர்ந்தவுடன் ஃபோனை எடுத்து யாரிடமோ பேசியவன், இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் எல்லாம் தயாராகணும் என்று கட்டளையிட்டுவிட்டு ஃபோனை வைத்தவன் ஷண்முவை அழைத்து கொண்டு காரில் அங்கிருந்து புறப்பட்டவன் அதன் பின் அவளிடம் பேச முயற்சியும் எடுக்கவில்லை. அவளும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று எண்ணியவள் அவனிடம் எதுவும் பேசாமல் அவனுடன் நிம்மதியாக பயணித்துக் கொண்டிருந்தாள். ஹாஸ்டல் போகப் போவதாக நினைத்து கொண்டு பாவம் அடுத்து நடக்கப் போகும் நிகழ்வு தன் வாழ்க்கையையே புரட்டி போடப் போவதை பற்றி அறியாமல் வீட்டின் கீழ் இருக்கும் இன்டர்காமில் நிகழை அழைத்த துருவன், கொஞ்சம் மேலவா என்றதும், எதுக்கு கூப்பிடுறாங்க, மறுபடியும் திட்ட போறாங்களா? சே சே, அதான் நம்ம காலில் விழாத குறையா அவங்கள சமாதானப்படுத்தி விட்டோமே, அப்புறம் எதுக்கு இப்போ கூப்பிடுறாங்க என்று எண்ணமிட்டபடி மாடி ஏறி தங்கள் அறை வந்தாள் நிகழ். கணவன் எங்கோ வெளி செல்ல கிளம்பிக் கொண்டிருப்பதைக் கண்டு, என்னங்க எங்கேயாவது வெளியில போறீங்களா? அதுக்கு தான் என்னை கூப்பிட்டீங்களா? போறேன் இல்லை போகிறோம், சீக்கிரம் போய் ரெடியாகி வா என்றதும் இன்ப அதிர்ச்சி அடைந்தாள் நிகழ். எங்கே எதுக்கு என்று அடுத்தடுத்து எந்த கேள்வியும் கேட்காமல் தன் அறைக்கு துள்ளியபடி ஓடி சென்றாள் நிகழ். போன சிறிது நேரத்திலேயே கணவனை தன் அறைக்கு அழைத்தவள் அவன் வந்தவுடன், இல்லை நான் இதுவரைக்கும் உங்க கூட வெளியில போனதே இல்லையா, நாம எங்க போறோம்னு நீங்களும் சொல்லலை, அதான் எந்த ட்ரெஸ் போடுறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கு, ப்ளீஸ் நீங்களே ஒரு ட்ரெஸ் எனக்கு செலக்ட் பண்ணி தரீங்களா என்றதும் அவளின் வார்ட்போர்டை பார்த்தவன் அதிலிருந்த எந்த ட்ரெஸ்ஸும் அவனுக்கு திருப்தியாக இல்லாததால் ஒரு நிமிஷம் இரு என்று சொல்லிவிட்டு தன்னறைக்கு சென்றவன் தன் வார்ட்ரோப்பில் இருந்த ஒரு பாக்ஸை கொண்டு வந்து மனைவியின் கையில் கொடுத்தான் துருவன். நான் எப்போ வெளிநாடு போனாலும் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஏதாவது வாங்கிட்டு வருவேன். ஸோ இந்த தடவை உனக்காக இதை வாங்கிட்டு வந்தேன். சைஸ் கரெக்டாக இருந்தா இதை போட்டுக்க, அப்படி இல்லைன்னா நீயே ஏதாவது ஒரு சுடிதார் போட்டுக்கிட்டு வா, டைம் ஆச்சு என்றான் துருவன். சந்தோஷமாக கணவனின் கையில் இருந்து அந்த பாக்ஸை வாங்கியவள் அவன் சென்ற பின் அதை பிரித்து பார்க்க அதில் ஒரு அழகான லைட் பிங்க் அனார்கலி சுடிதார் இருந்தது. அதில் இருந்த கற்களின் வேலைப்பாடே சொன்னது அதன் விலை கண்டிப்பாக 10,000த்திற்கு மேலாக இருக்கும் என்று. அதை ஆசையாக வருடியவள் டைம் ஆவதை உணர்ந்து அதை எடுத்து போட்டு பார்த்தவளுக்கு அது மிக கச்சிதமாக அவள் உடலுடன் பொருந்தியதை கண்ணாடியில் பார்த்தவளுக்கு அந்த நேரத்தில் தன் கணவன் தன் மீது காட்டும் அன்பை நினைத்து நெகிழாமல் இருக்க முடியவில்லை.
ஒரு வழியாக கிளம்பி துருவனின் அறை வந்தவளுக்கு அங்கு கணவன் இல்லாதது சற்று ஏமாற்றமாக தோன்ற முயன்று தன்னை தேற்றிக்கொண்டு கீழே சென்றவள் அங்கு பாட்டியுடன் எதையோ பேசிக்கொண்டிருந்த கணவனை கண்டபடி மாடிப்படி இறங்கி வந்து கொண்டிருந்தவளை முதலில் கண்ட பார்வதி அம்மாள், நிகழ்மா இந்த ட்ரெஸ்ஸில் எவ்வளோ அழகா இருக்க, ஏன் கண்ணை பட்டுடும் போல இருக்கு என திருஷ்டி சுத்த அதில் சற்று வெட்கம் கொண்டவள் அந்த வெட்கம் புன்னகையுடன் கணவனை ஒரு ஆவலுடன் பார்க்க, அவனோ மனைவியின் அழகிலும் அவள் முகச்சிவப்பிலும் தன்னை மறந்து அவளை கண்களால் பருகி கொண்டிருந்தான் துருவன். அவர்கள் இருவரின் முகத்தில் இருந்த பிரதிபலிப்புகளை கண்டும் காணாததைப் போல் பார்த்த கோதை அதை கண்டு மனதில் எல்லையில்லா ஆனந்தம் அடைந்து நிகழை தன்னிடம் அழைத்தவர், அழகா இருக்கடா என்று அவள் தலை தொட்டு ஆசிர்வதித்தார் கோதை. அதன் பின் அவர்கள் இருவரும் செல்வதை கண்களில் ஆனந்த கண்ணீருடன் பார்த்தார். காரில் ஏறிய துருவன் நிகழிடம் ஏதோ சொல்ல வாயை திறக்கும் முன் அவன் அலைபேசி அடித்து அவனை பேசவிடாமல் தடுத்துவிட, தொடர்ந்து அடித்த ரிங்கால் போனை எடுத்து காதிற்கு கொடுத்தவன் அந்த பக்கம் பேசியவனின் பேச்சை கேட்டவன், ஓகே நோ ப்ராப்ளம், அதை நான் பார்த்துக்கிறேன், இன்னும் 15 மினிட்ஸில் அங்கே இருப்பேன் என்றவாறு போனை வைத்துவிட்டு காரை எடுத்தவன் அதன்பின் சாலைகளில் தன் கவனத்தை செலுத்தியபடி பயணிக்க, அவன் மனைவியோ கணவனின் கண்ணில் தெரிந்த மெச்சுதலையும் ஆசையையும் கண்டவள் அதை அவன் வாய்மொழியாக கேட்கும் ஆவலுடன் அவனின் குரலை எதிர்பார்த்து காத்திருக்க, ஆனால் கணவனின் கவனம் முழுவதும் சாலையில் உள்ளதை அறிந்து கொண்டு நேரம் ஆயிடுச்சு போல அதான் என்று தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக்கொண்டு கணவனுடனான முதல் பயணத்தை சந்தோஷத்துடன் பயணித்தாள் நிகழ். அவளின் இந்த சந்தோஷம் நீடிக்குமா என்பது அறியாமல் பிராஜிடம் எந்தவித பேச்சுவார்த்தையும் இன்றி அமைதியாக ஜன்னலின் வழியாக வேடிக்கை பார்த்தபடி பயணித்துக் கொண்டிருந்த சண்முவின் எண்ணம் எல்லாம் எப்படியாவது ஹாஸ்டல் போய் சேர்ந்து இவன்கிட்ட இருந்து இப்போதைக்கு தப்பிச்சா போதும் என்றவாறு இருந்தது. ஆனால் அவள் அவ்வாறு எண்ணமிட்டு கொண்டிருக்கும் போதே கார் ஒரு 5 நட்சத்திர ஹோட்டலின் முன் நிற்பதைக் கண்டு கண்களில் கேள்வியுடன் பிராஜை ஏறிட்டாள் ஷண்மு. விழி வழியான கேள்வியை உணர்ந்த பிராஜ், இங்கே ஒரு சின்ன வேலை இருக்கு, சோ அதை முடிச்சிட்டு போலாம், கீழே இறங்கு என்றவுடன் மறுபடியும் வெளியில் பார்வையை செலுத்தியவளின் பார்வையில் விழுந்த அந்த ஹோட்டலின் வெளி பிரம்மாண்டமே அங்கு வரக்கூடியவர்களின் செல்வ நிலையை உணர்த்தும் விதமாக இருந்ததால் உடனே தன்னை ஒருமுறை குனிந்து அவளின் சாதாரண தோற்றத்தை பார்த்து கொண்டவளுக்கு உள்ளே சென்றால் கண்டிப்பாக நாம் மற்றவர்களுக்கு காட்சி பொருளாக மாற வேண்டிய நிலை ஏற்படும் என்பது புரிந்ததால் அதை தவிர்க்கும் விதமாக சற்று தயக்கத்துடன் பிராஜை ஏறிட்டவள், இல்லை பரவாயில்ல, நீங்க போயிட்டு வாங்க, நான் கார்லேயே வெயிட் பண்றேன் என்று கூற அவளை இவ்வளவு நேரம் நோக்கி கொண்டிருந்தவனுக்கு அவளின் மனதில் உள்ளதை அறிய முடியாதா என்ன? உன்னை இங்கே தனியா விட்டுட்டு போனா அப்புறம் உங்க அண்ணனுக்கும் நிகழுக்கும் என்ன பதில் சொல்றது என்றதும் ஒன்றும் புரியாத பாவனையை முகத்தில் காட்டியபடி, நீங்க என்ன சொல்றீங்க, அவங்க 2 பேரும் இங்க வந்திருக்காங்களா என்று கேட்க, ஆமா என்று தலையை ஆட்டியவன், இன்னைக்கு இங்கே ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் பார்ட்டி நடக்குது, அதுக்கு உன்னை இங்கே அழைச்சிட்டு வர சொல்லி ஃபோன் பண்ணா. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நீ ஹாஸ்டல் போக வேண்டிய அவசியம் இல்லை. துருவன் ஏற்கனவே உங்கள் வார்டன் கிட்ட பேசி நீ இன்னைக்கு அவங்க வீட்டில் தங்க அனுமதி வாங்கிட்டான். ஸோ லேட் பண்ணாமல் எப்போவாவது வரியா என்று சொன்ன பின்னும் ஏதோ யோசனையில் இறங்காமல் இருந்தவளின் செயலில் இவ இப்படி சொன்னா எல்லாம் சரிப்பட மாட்டா என்று எண்ணிய விராஜ் தன் பக்க கார் கதவை திறந்து வெளிவந்தவன் ஷண்மு பக்க கதவை திறந்து அவளையும் வெளியில் பிடித்து இழுத்து நிறுத்தியவன் கதவை சாத்தி அங்கு நின்றிருந்த காவலாளியிடம் கீயை கொடுத்துவிட்டு ஷண்முவின் கையை பற்றியபடி உள்ளே சென்று கொண்டிருந்தவனின் செயலில், என்ன பண்றீங்க நீங்க, என் கையை விடுங்க என்று தன் கையை அகற்ற முயன்றபடி சத்தமிட்டு கொண்டிருந்தவளின் செயலை கொஞ்சம் கூட கண்டு கொள்ளாமல் சென்று கொண்டிருந்தவனின் செயலில் கோபம் எல்லையை கடந்தாலும் அவனிடமிருந்து விடுபட முடியாமல் அவனுடனே ஹோட்டலின் உள்ளே சென்றவளுக்கு அதன் உள் பிரம்மாண்டத்தைக் கண்டு அவள் வாய் தானாக மூடியது மட்டுமில்லாமல் அதுவரை அவனை பற்றியிருந்த கோபம் எல்லாம் போய் ஒருவித படபடப்பு அவளிடம் குடிபுகுந்தது என்றே சொல்லலாம். திடீரென்று ஷண்முவின் எதிர்ப்பு அடங்கி அவளின் கை தன் கை பற்றுவதில் அவளை திருப்பி ஆச்சரியமாக பார்த்தவனுக்கு ஷண்முவின் முகத்திலிருந்தே அவளின் இந்த பதட்டமும் கைப்பற்றலும் எதற்காக என்பது புரிந்தவுடன், அதானே இவளாவது என்கிட்ட வர்றதாவது என்று எண்ணியவன் கிடைச்ச சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கோடா விராஜுக்கு என ஒரு அசரீரி காதில் ஒலிக்கவும் இதழில் தோன்றிய குறுஞ்சிரிப்புடன் ஷண்முவின் கையை இன்னும் அழுத்தமாக பற்றியபடியே மேற்கொண்டு நடந்தான் விராஜ். ஆனால் இதையெல்லாம் உணரும் நிலையில் இல்லாத ஷண்முவோ அங்கு நிலவிய புதுவித சூழலுடன் ஒன்ற முடியாமல் தவித்தபடி யாரையும் நிமிர்ந்து கூட பார்க்க எண்ணாதவள் குனிந்த தலை நிமிராமல் விராஜுடன் சென்று கொண்டிருந்தாள் ஷண்மு. அது ஒரு 32 அடுக்குகள் கொண்ட 5 நட்சத்திர ஹோட்டல் என்பதால் லிப்ட் ஏறி இரண்டாம் தளம் சென்றவன் அங்கு ஏற்கனவே செய்த ஏற்பாட்டின்படி ஒரு அறையின் முன் நின்று காலிங் பெல் அடிக்க உள்ளிருந்து கதவை திறந்த நிகழை கண்டு புன்னகைத்தவன், எப்போம்மா வந்த என்றவுடன், இப்போதான் வந்தேன் அண்ணா, துருவன் எங்கேமா என்று விராஜ் கேட்டுக்கொண்டே இருக்கும்போதே நிகழின் குரலில் நிமிர்ந்து தோழியை பார்த்த ஷண்மு அவர்களின் உரையாடலை கேட்டு இப்போ இது ரொம்ப முக்கியம் என்று மனதில் நொடித்தபடி கொஞ்சம் தள்ளுங்க என்றபடி விராஜ் வழியை மறைத்தபடி நின்று கொண்டிருந்ததால் அவனை தள்ளாத குறையாக தள்ளி கொண்டு உள்ளே சென்றாள். அவளின் செயலில் அங்கு நின்று கொண்டிருந்த மற்ற இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்து கொள்ள, அவங்க உங்களுக்காக வெயிட் பண்றதா சொல்ல சொன்னாங்கண்ணா என்றவள் அதை தொடர்ந்து, கங்க்ராட்ஸ் அண்ணா, அவங்க இப்போதான் என்கிட்ட எல்லாம் சொன்னாங்க என்றவுடன் முகம் கொள்ளா ஆனந்தத்துடன் நிகழின் வாழ்த்தை ஏற்றுக்கொண்ட விராஜ் தேங்க்ஸ்மா என்று சொல்லிவிட்டு திரும்பி சொல்ல போனவன் ஏதோ ஞாபகம் வந்ததைப் போல் அவசர அவசரமாக திரும்பி நிகழை அழைத்தவன், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயமா, ஷண்முவிற்கு இன்னும் விஷயம் தெரியாது, சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு நான் இன்னும் அவகிட்ட எதுவும் சொல்லலை, அதனால நீயும் என சற்று இழுத்தவனின் முகத்தில் இருந்த சிறு வெட்க புன்னகையை கண்டு ம் ம் அண்ணா நடத்துங்க நடத்துங்க என்று கேலி நிறைந்த குரலில் கூறியபடி, நான் எதுவும் அவகிட்ட சொல்ல மாட்டேன், நீங்க கவலைப்படாம போங்க, நான் அவளை அழைச்சிட்டு வரேன் என்றதும் அங்கிருந்து நகர்ந்தவனையே ஒரு நிமிடம் பார்த்து கொண்டு இருந்தவளின் நினைவுகளில் சற்று முன் கணவனின் வாய்மொழியாக இருவரின் காதலை அறிந்து உள்ள மகிழ்ந்தவளுக்கு ஏனோ ஷண்மு தன்னை விட ரொம்ப கொடுத்து வச்சவ என்ற எண்ணம்தான் முதலில் தோன்றியது. சிறிது நேரத்தில் அந்த எண்ணத்தை தொடரவிடாமல் தன்னைத்தானே சரிப்படுத்தி கொண்டு கணவனிடம் தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியவள் அதன் பின் கணவனின் சொல்லிற்கிணங்க இதோ இப்போ ஷண்முவை அலங்கரிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அதற்காக இவ்வளவு நேரமும் காத்திருந்தவளின் எண்ணம் அடுத்து செய்ய வேண்டிய செயலை ஞாபகப்படுத்த தன்னை நினைத்து ஒரு பெருமூச்சை வெளியிட்டபடி தோழியின் சந்தோஷத்தில் பங்கு கொள்ள கதவை சாத்திவிட்டு ஹாலை கடந்து ஷண்மு இருக்கும் உள் அறையை நோக்கி சென்றாள். ஷண்மு கையில் இருந்த ரிமோட்டை வாங்கி டிவியை அணைத்த நிகழ், ஏண்டி இருக்கிற நிலைமை தெரியாம ரொம்ப ஹாயா இருக்க என அடுத்து நடக்கப் போகும் நிகழ்வை மனதில் வைத்துக்கொண்டு அவ்வாறு வாயை விட்டுவிட்டு தோழி இதை பிடித்து கொண்டு ஏதாவது கேள்வி கேட்பாளோ என சிறு தடுமாற்றத்துடன் தோழியின் முகத்தை ஏறிட நிகழ். ஆனால் ஷண்முவோ அவளின் எண்ணத்திற்கு நேர்மாறாக ரொம்ப சாதாரணமாக, நானே இப்போதான் அந்த நெட்டையங்கிட்ட இருந்து தப்பிச்சு நிம்மதியா இருக்கேன், அது உனக்கு பொறுக்காதே. ஆமா நான் தெரியாம தான் கேட்குறேன், உன் புருஷனோட பார்ட்டி அட்டன் பண்ண நீ தான் டென்ஷனாக இருக்கணும், அதுக்காக நானும் டென்ஷனாக இருக்கணுமா என்ன? இது நல்ல கதையா இருக்கே என்று நிகழின் வயிற்றில் பாலை வார்க்க, ஓ ஓ கதை அப்படி போகுதா என்று எண்ணிக்கொண்ட நிகழ் இவளை எப்படியாவது கீழே கூட்டிட்டு போகணுமே என்ற எண்ணத்தில் ஷண்முக்குட்டி என் செல்ல குட்டி இல்லை என்று தோழியின் தாடையை பிடித்து கொஞ்சியவளின் கொஞ்சலை கண்டு சற்று உஷாரான ஷண்மு இது சரியில்லையே என்று நினைத்து கொண்டு அவள் கையை தட்டிவிட்டபடி, ஏய் இப்போ எதுக்கடி இந்த பொம்முற என்றவுடன் அவளை பாசமான பார்வை பார்த்த நிகழ், உன்னை விட்டுட்டு இது வரைக்கும் நான் எங்கேயாவது தனியாக போயிருக்கேனாடி, அதனால தான் உன்னையும் இங்கே கூட்டிட்டு வர சொன்னேன் என்றதும் தான் தாமதம். ஏய் ஏய் நடிக்காதடி, நீ என்ன பாசத்தினாலையா என்னை இது வரைக்கும் உன் கூட எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போன? நீ செய்கிற வேலைக்கு உனக்காக அடி வாங்கவும் திட்டு வாங்கவும் உனக்கு ஒரு அடிமை வேணும், அதுக்காக தானடி நீ இதுவரைக்கும் என்னை யூஸ் பண்ணியிருக்க என்றபடி தோழியை முறைக்க ஷண்முவின் முறைப்பை கண்டு கெஞ்சும் குரலுக்கு மாறிய நிகழ், ப்ளீஸ் சண்மு, என் கூட நீயும் வந்தா நம்ம ஒன்றா சேர்ந்து பார்ட்டியை என்ஜாய் பண்ணலாம். யாரு நான் உன் கூட வந்து என்ஜாய் என்ற குரலில் கேட்ட ஷண்மு, ஏய் மனசை தொட்டு சொல்லுடி, இது வரைக்கும் உன் கூட வந்து எங்கேயாவது நான் என்ஜாய் பண்ணியிருக்கேனா என்றவளின் கேள்வியில் அவளை எதிர்கொள்ள முடியாமல் தரையை பார்ப்பது போல் முகத்தை கீழ்நோக்கி குனிந்தவளின் செயலில், ஏய் கீழே என்னடி பார்வை, இங்க என்ன பாருடி, நானும் ஏதோ நம்ம ஊரை விட்டு என் மானம் கப்பல் ஏறி போகாததுனால இத்தனை நாள் உன்னை சும்மா விட்டு வச்சேன், இனிமே உன்னை நம்பி நான் எங்கேயும் வர தயாரா இல்லை என்று உறுதியாக சொன்னவளின் பேச்சே சொல்லாமல் சொன்னது அவளை அழைத்து செல்வது கடினம் என்பதை.
ஆனாலும் முயற்சியை கைவிடாத நிகழ், என்ன சண்மு, நாம என்ன அப்படியா பழகி இருக்கோம்? அது ஏதோ விளையாட்டுத்தனமாக செஞ்சது. இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நானும் பொறுப்பான குடும்ப பெண்ணாக மாறிட்டேன். இப்போவும் அதே மாதிரி செய்வேனா என்ன என்றவளின் பேச்சில் வெகுண்டு எழுந்த சண்மு, என்ன சொன்ன என்ன சொன்ன, செய்வியாவா? அடி பாவி, அப்படிதானடி நம்பி உன் கூட அன்னைக்கு எக்ஸாம் முடிஞ்ச உடனே வந்தேன். என்ன அம்போன்னு அங்கேயே விட்டுட்டு உன் புருஷன் பின்னாடி போனவ தானடி நீ. ஆனால் ஒன்னுடி, இத்தனை நாளாக நம்ம ஊரில் உன்னால் யாருக்கிட்ட நான் திட்டு வாங்கினாலும் எங்கள் வீட்டில் வாங்கினாலும் ஏதோ ஒரு பேச்சுக்காகவாது அவளை விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு என் கூடவே அடி நான் திட்டும் அடியும் வாங்குற வரைக்கும் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு அது கூட செய்யாமல் அந்த நெட்டையன்கிட்ட என்னை தனியாக மாட்டி விட்டுட்டு போயிட்டல்ல. அவன் என்னவோ அவன் பொண்டாட்டியை கேள்வி கேட்குற மாதிரி என்னை அதட்டுறான், திட்டுறான். என்னைக்காவது அவன் என்கிட்ட வசமாக மாட்டாமலா போயிடுவான்? அன்னைக்கு இருக்கு அவனுக்கு என விராஜை திட்டியவளின் பேச்சை கேட்டவளோ, அதான் வசமா உன்கிட்ட மாட்டிக்கிட்டாரே என்று மனதில் எண்ணும் போதே இதுக்கெல்லாம் காரணம் யாரடி நீ என்று நிகழின் முகத்துக்கு நேராக ஒரு விரல் நீட்டிச் சொன்னவள், அப்படிப்பட்ட உன் கூட இனிமேலும் வர நான் என்ன முட்டாளா என்று எகத்தாளமாக பேசியவளின் பேச்சை கேட்டு சோர்ந்து போனாள் நிகழ். இல்லையே, உன்னை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும்டி என்று எண்ணிக்கொண்டவள், ஏய் ரொம்ப தான் சவுண்டு விடாதடி, ஏதோ பெரிய ஹோட்டலாச்சே, வகை வகையாக சாப்பிட ஐட்டம் இருக்கே, உன்னை விட்டுட்டு நான் மட்டும் எப்படி தனியாக சாப்பிட்றதுன்னு தான் உன்னை இங்கே வர வச்சேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அண்ணனும் நீ வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டதுனால தான் உனக்காக இங்கே பாரு ட்ரெஸ்ஸு நகையெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு என்றவாறு அங்கிருந்த ஒரு டேபிளில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த துணியையும் நகைகளையும் காண்பித்துவிட்டு, எனக்கென்ன நீ வந்தாவா வரக்காட்டிப்போ என்றபடி அங்கிருந்து நகர்ந்து கண்ணாடி முன்னாடி சென்று தலையை சரி செய்பவள் போல் சண்முவை நோட்டமிட்டபடி, வரும்போதே வாசனை மூக்க தொலைச்சுது, எப்படியும் ஒரு 20 ஐட்டமாவது இருக்கும்னு நினைக்கிறேன், போய் இன்னைக்கு ஒரு பிடி பிடிக்கணும் என்றவாறு நகரப்போனவளின் பேச்சை கேட்ட சண்முவின் கண்ணின் முன் பலவித சாப்பாடு ஐட்டம் கலர் கலராக தோன்றி அவளின் கோபத்தை தண்ணீர் ஊற்றி அணைத்து நிகழை உடனே தடுத்து நிறுத்தும்படி கட்டளையிட, ஏய் நில்லுடி என அழைத்தவளின் அழைப்பை கேட்டு அசால்ட்டாக திரும்பி பார்த்த நிகழின் முன் அலட்சியத்தை கண்டு தன் கெத்தை விட்டு கொடுக்க கூடாது என்று எண்ணிய சண்மு, இங்கே பாருடி, நான் ஒன்றும் உனக்காக வரல, ஏதோ நான் வரலைன்னா எங்கள் அண்ணா கஷ்டப்படுவாரேன்னு தான் வரேன். அது மட்டும் இல்லாமல் உனக்கு எல்லாம் இந்த மாதிரி இடத்துல எப்படி டீசெண்டாக நடந்துக்கணும்னு தெரியாது, அதனால தானோ என்னவோ எங்கள் அண்ணா நானும் வரணும்னு ஆசைப்பட்டு இருக்காரு. ஸோ நீ தனியாக எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடாது பாரு, அதனால் என் கூடயே இரு. என்ன பண்ணுறது, ஃப்ரெண்டாக போயிட்ட, உன்னை எப்படியோ போய் தொலைன்னு உன்ன மாதிரி எல்லாம் என்னால் விட்டுட முடியாது, ஏன்னா நான் பேசிக்காவே நல்ல பொண்ணாக வளர்ந்துட்டேன் என்றவளின் பேச்சில் நிகழுக்கு கோபம் எல்லையை கடந்தாலும் ஷண்முவை அழைத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பின் காரணமாக அவளை மறுத்து பேசாமல் கண்களால் தோழியை முறைக்க, நிகழின் கோபத்தை புரிந்து கொண்ட சண்முகம் கொஞ்சம் ஓவரா பேசிட்டோமோ, நம்மளை விட்டுட்டு போயிடுவாளோ என்ற எண்ணத்தின் விளைவாக, சரி சரி வா, டைம் ஆச்சு போலாம், என் அழக அப்புறமா பொறுமையை ரசிக்கலாம் என்றவளின் பேச்சை கேட்டு சினம் மறைந்து சிரித்த நிகழ், நீ திருந்தவே மாட்டியாடி என்றதும், நீ மட்டும் திருந்திடுவியா, நாம எல்லாம் திருந்துனா அப்புறம் உலகம் அழிஞ்சிடாது என்று அக்கறையாக சொன்னவளின் பேச்சை கேட்டு அவளை இரண்டு அடி அடித்த நிகழ் நேரமாவதை உணர்ந்து அவளை மிதமான ஒப்பனையில் அலங்கரித்து பார்த்து திருப்தி கொண்டவள் அவளுடன் அரட்டை அடித்தபடி கதவை திறந்து வெளிவந்தவர்களை அவர்களுக்காக வெளியில் காத்து கொண்டிருந்த பணிப்பெண் this way ma'am என்றவுடன் அந்த பெண் காட்டிய வழியில் தோழிகள் இருவரும் பயணித்தனர். ஒரு பெரிய கதவின் முன் அழைத்துச் சென்று நிறுத்திய அந்த பெண் this room ma'am என்றவுடன் அந்த ரூமின் கதவை நிகழ் திறக்க முற்படும் போதே அவர்களை கதவை கூட திறக்க விடாமல் அதன் நுழைவாயிலில் நின்ற ஹோட்டல் பணியாளர் அதை திறந்துவிட்டது மட்டுமல்லாமல் ப்ளீஸ் மேம் என்று இடைவரை குனிந்து உள்ளே செல்லுமாறு பணிக்க அதை கண்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்ட தோழிகள் நமக்கு வந்த வாழ்வை பாரே என்று சொல்லிக்கொண்டு நகைத்தபடி உள்ளே செல்ல விராஜ் போனில் யாருடனோ பேசிக்கொண்டிருந்ததால் முதலில் சண்முவின் வருகையை கவனிக்காதவன், ஆமா அதே ரூம் தான், சீக்கிரம் வாங்க என்று பேசியபடி திரும்பியவளின் கண்களில் விழுந்த தன்னவளின் பிம்பத்தில் அப்படியே பார்த்தது பார்த்தபடி இருந்தான். நிகழிடம் அரட்டை அடித்து கொண்டு வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருந்த அந்த அனார்கலி மயில் கழுத்து ஊதா நிறத்தில் உடல் முழுவதும் சுடிதாரில் அதே கலரில் கழுத்திலும் காதிலும் கற்கள் ஜொலிக்கும் அணிகலனில் இதுவரை பார்க்காத ஒரு சண்முவை கண்ட பிராஜுக்கு ஒரு நிமிடம் உலகமே ஸ்தம்பித்து அவன் கண்களுக்கு அவனின் காதலி மட்டுமே தெரிந்தாள். சிறிது நேரத்தில் போனில் வரும் பேச்சு குரலில் தன்னிலை அடைந்தவன் போன் லைனில் இருந்தவர் ஏதோ கேட்டதற்கு நத்திங் நத்திங், சீக்கிரம் வாங்க, we are waiting என்றவாறு போனை கட் செய்தவன் ஷண்மு கண்ணிமைக்க மறந்து பார்த்து கொண்டிருக்க நிகழிடம் பேசியபடி அறையை நோட்டம் விட்டு கொண்டிருந்த ஷண்மு, என்ன ஃபங்க்ஷன்னு சொன்னாங்க, இங்க இவங்க ரெண்டு பேரையும் தவிர ஒருத்தரையுமே காணோம், ஒருவேளை நாம சீக்கிரம் வந்துட்டோமோ என்று எண்ணியவாறு நிகழிடம் தன் சந்தேகத்தை கேட்க, உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நிகழிடம் அதற்கான பதில் இல்லை என்பதுதான் உண்மை. அதற்கு காரணம் ஹோட்டலுக்கு வந்தவுடன் நிகழை நேராக ரூமிற்கு அழைத்துச் சென்ற துருவன் ராஜின் காதலை பற்றியும் இன்று அவனே ப்ரப்போஸ் செய்ய போகிறான் என்பதை பற்றியும் மட்டும்தான் அவளிடம் சொன்னானே தவிர வேறு எதை பற்றியும் சொல்லவில்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெடியான உடனே ஒரு ஆள் வந்து உங்களை எங்ககிட்ட கூட்டிட்டு வருவாங்கன்னு சொன்னதுனால தான் நிகழ் அந்த பெண்ணுடன் தைரியமாக வந்தது. சுற்றிலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த ஒரு பெரிய ஹால் நடுவில் ஒரு 6 பேர் அமரும் வண்ணம் இருந்த டேபிளை கண்டு நிகழுக்கோ இங்கே என்ன நடக்கிறது என்பது புரியாததினால் தோலை குலுக்கியவாறு, எனக்கும் தெரியல ஷண்மு, நீ சொன்ன மாதிரி நாம தான் சீக்கிரம் வந்துட்டோம் போல என்று அவளுக்கு பதில் அளிக்கவும் ஆண்கள் இருக்கும் இடம் நெருங்கவும் சரியாக இருந்தது. துருவனின் இடது பக்கம் ராஜ் அமர்ந்திருந்ததால் அவனின் வலது பக்க சேரில் நிகழ் சென்று அமர அவளைத் தொடர்ந்து அவள் அருகில் சண்மு அமர்ந்து கொண்டாள். அதுவரை வேடிக்கை பார்த்து கொண்டு நடந்து வந்து கொண்டிருந்ததால் டேபிளின் மீது பார்வையை செலுத்தாத சண்மு சேரில் அமர்ந்தவுடன் ஆவலுடன் டேபிளின் மீது இருந்த தட்டை நோக்க அதை கண்டு மின்சாரம் தாக்கியது போல் அதிர்ந்து உடனே பத்திரகாளியாக மாறி நிகழை எரிக்கும் எண்ணத்துடன் திரும்பியவளின் பார்வையின் வட்டத்தில் சுற்றியிருக்கும் ஆண்கள் தெரிந்ததால் நாகரிகம் கருதி அமைதியாக நிகழின் கையை சுரண்ட அந்த ஹால் அலங்காரத்தை கண்டு அதை ரசித்துக் கொண்டிருந்த நிகழ் தோழியின் சுருண்டலில் அவளை நோக்கி திரும்பி என்ன என்பது போல் ஷண்முவை கண்களால் கேட்க, இங்கே என்னடி லுக்கு, அங்க பாரு என்று ஷண்மு டேபிளின் மீது காட்ட, இப்போ எதுக்கு இவ இவ்வளவு கொலவெறியோட நம்மளை பார்க்குறா என குழப்பத்துடன் ஷண்மு காட்டிய திசை பார்த்தவளுமே சற்று அதிர்ந்துதான் விட்டாள். ஏனென்றால் அந்த டேபிளில் ஒவ்வொருவருக்கும் எதிராகவும் 3 சாப்பிடும் பிளேட் இருந்தது, டிஷ்யூ இருந்தது, நடுவில் பெரிய பூ அலங்கார ஜாடி இருந்தது. அவ்வளவு ஏன், 1க்கு 3 வகையான ஸ்பூன் கூட இருந்தது. ஆனால் மருந்துக்கு கூட ஒரு சாப்பாடு கூட இல்லாமல் பிளேட் எல்லாம் நன்றாக துடைத்து வைக்கப்பட்டிருந்தது. அதை கண்டுதான் தோழிகள் இருவரும் இந்த நிலைக்கு ஆளாயினர். ஏண்டி இதுதான் 20 ஐட்டமா? அது கூட பரவாயில்ல. என்ன சொன்ன என்ன சொன்ன? வாசனை உன் மூக்க தொலைச்சுதா? உன்ன இன்னைக்கு நான் தொலைக்காம விடமாட்டேண்டி என்று பற்களை கடித்தபடி மெதுவாக நிகழிடம் கொலை வெறியுடன் பேசிக்கொண்டிருந்தவள், அடி பாவி, ஒழுங்கா ஹாஸ்டல் போயிருந்தா கூட இந்நேரத்துக்கு 3 வகையான சாப்பாடு சாப்பிட்டு இருப்பேன். உன் பேச்சை கேட்டு இங்கே வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்? ஏண்டி ஏன் உனக்கு என் மேலே இவ்வளவு காண்டு என்று ஷண்மு நிகழிடம் புலம்ப அதை கேட்ட நிகழ் அவளை சமாதானப்படுத்த எண்ணி, ஒருவேளை இனிமே கொண்டு வந்து பரிமாறுவாங்களா இருக்கும் ஷண்மு என்ற தோழியின் சமாதானத்தில் ஒருவேளை அப்படி இருக்குமோ என்று எண்ணிய ஷண்மு, எப்போடி பரிமாறுவாங்க, இப்பவே எனக்கு கண்ணை கட்டுதே என்ற ஷண்முவின் பேச்சை கேட்ட நிகழ், யாருக்கோ வெயிட் பண்றாங்க போல ஷண்மு, அவங்க வந்த உடனேயே சாப்பிடலாம் என்று சொல்லிவிட்டு, ஆமா எனக்கு ஒரு சந்தேகம் என்றபடி ஷண்முவை நோக்க, இந்த நேரத்தில் உனக்கு என்னடி சந்தேகம்? இல்லை இங்கே யாரோ உனக்கெல்லாம் இங்கே டீசெண்டாக நடக்க தெரியாதுன்னு என்னை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, அவங்கள நீ எங்கேயாவது பார்த்த என்றவளின் பேச்சில் உள்ள நக்கல் புரிந்த ஷண்மு, சாப்பாட்டில் என்னடி டீசென்சி, ஐயோ அவங்க எப்போ வந்து இவனுங்க எப்போ சாப்பிட கண்ணு காட்டுவாங்கன்னு தெரியலையே, சரியான கஞ்ச பிஸ்னாரி ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் போல, கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்கும் ஒரு ஐட்டம் கூட தெரியலையேடி என்றவளின் புலம்பலில் நிகழ் சிரிப்பை அடக்க முடியாமல் தலை குனிந்தபடி சிரிக்க, அதை கண்டு ஷண்மு அவளை முறைத்து கொண்டிருக்கும் போதே விராஜும் துருவனும் எழுந்து சென்று வயதான தம்பதியினர் வரவேற்பதைக் கண்டு பெண்கள் இருவரும் மரியாதை நிமித்தமாக எழுந்து நிற்க, பெண்களை நோக்கி வந்த நால்வரும் சேரில் அமர, இந்த முறை ஷண்முவின் அருகில் இருந்த சேரில் விராஜ் அமர்ந்து கொள்ள மற்ற இரு சேரில் அந்த தம்பதியினர் அமர்ந்தனர். விராஜ் மிக சாதாரணமாக இருக்க, ஆனால் ஷண்முவுக்குத்தான் எதிலோ மாட்டிக்கொண்ட மாதிரி உணர்வுடன் சற்று நெளிந்தபடி தப்பிக்க முடியாமல் அப்படியே சிலையாக அமர்ந்திருந்தாள். அவள் அவளுடைய பசி கூட மறந்துவிட்டது. வந்தவர்கள் துருவனை நோக்கி, உன்னோட மனைவி ரொம்ப அடக்கமா அழகா இருக்கா துருவன் என்றதும், என்னது அடக்கமா அப்படின்னா என்னன்னு கூட இவளுக்கு தெரியாது, ஆளை பார்த்து அப்படியெல்லாம் தப்பா எடை போடாதீங்க ஆண்டி என்ற கணவனின் பேச்சை கேட்டு அந்த பெண்மணி யார் என்று தெரியாமல் எப்படி அவர்கள் முன் கணவனிடம் மல்லு கட்டுவது என சற்று தடுமாறியபடி கணவனை கண்களால் புசுக்கினாள் நிகழ்.
இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. Thank you friends.